வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் மெதுவடை எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த மெதுவடை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் மெதுவடை செய்கிறதுக்கு நாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப புளிக்காத இட்லி மாவு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாவு அரைச்ச உடனே உப்பு போட்டு கலந்துட்டு லைட்டாக புளிக்க ஆரம்பித்த உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுலேருந்து தான் நான் கொஞ்சமாக இப்போ மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்க மாவுக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ மற்ற பொருட்களை சேர்க்க போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம் இட்லி மாவில். இப்போ சேர்க்குற பொருட்களுக்கு மட்டும் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, இதை வந்து இடிச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் முழுசாகவே சேர்க்குறேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா கூட நீங்கள் சேர்க்கலாம் விருப்பப்பட்டாக்கா, நான் சேர்க்கலை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். மாவு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி மாவு கலந்த பிறகு கையில் எண்ணெயோ தண்ணியோ கொஞ்சமாக இந்த மாதிரி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு நமக்கு வடை எந்த சைஸ்க்கு வேணும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்து உருண்டையாக உருட்டிட்டு சைடில் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான நம்ம எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கணும். மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வடைகளை தட்டி நடுவில் ஒரு ஹோல் போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து எல்லா சைடும் நல்லா வெந்து வரும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து நடுவில் ஒரு ஹோல் போட்டுக்கிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து மிதமான சூட்டில் வச்சு பொரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கலர் வந்து கரெக்டாக வரும். ஹையில் வச்சோம் அப்படின்னாக்கா டக்குன்னு வந்து கலர் மாறிடும். இந்த மாதிரி சத்தம்லாம் அடங்கினதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இட்லி மாவு இருந்ததுன்னா 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த மெதுவடை பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் நம்ம ஸ்நாக்ஸாகவும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் கெஸ்ட்டு யாராவது வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா டக்குன்னு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து மெதுவடையை நீங்கள் 10 நிமிஷத்தில் செய்திடலாம். இது கூட நம்ம தேங்காய் சட்னியோ அல்லது சாம்பாரோ வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உளுந்து வடை மாதிரி எண்ணெய் அதிகமாக குடிக்காது. அதே மாதிரி உளுந்து ஊற வச்சுட்டு நம்ம வடைக்கு மாவு அரைச்சி நம்ம வடை செய்கிறதுக்குள்ளே இந்த வடையை நம்ம சுட்டு எடுத்துடலாம். அந்தளவுக்கு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு மெது வடை இது. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்திருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுக்கலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கவே இல்லை பாருங்கள். 2 வடை வச்சு இட்லி சாம்பார் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா டின்னரே முடிச்சிடலாம். அந்தளவுக்கு வயிறு ஃபுல்லாகிடும். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வடையை வந்து நல்லா கிறிஸ்பாக எந்தளவுக்கு நல்லா வெந்திருக்குது பாருங்கள். அடுத்த பேட்சை நான் இப்போ போட போகிறேன். இதே மாதிரி நம்ம கையில் எண்ணெய் தொட்டு அல்லது தண்ணி தொட்டு இந்த மாதிரி நம்ம மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் இந்த மாதிரி உருட்டிட்டு ஹோல் போடும்போது நமக்கு கையில் வந்து அதிகமாக ஒட்டாது. ஸோ இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் கரெக்டாக வரும்.
இந்த மாதிரி கையில் தட்டுறதுக்கு வரல அப்படின்னா நீங்கள் இலையில, வாழை இலையில, அப்படி இல்லைன்னா எண்ணெய் கவரில் கூட நீங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே தட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் வரும். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். ஸோ நான் இப்போ எல்லா வடையுமே சுட்டு எடுத்துட்டேன். இப்போ உங்கள்கிட்ட ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாவாக நீங்கள் போண்டா மாதிரியோ அல்லது குழி பணியார கல்லில் குழி பணியார மாதிரியோ நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வடை மாதிரி உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். இதுவுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்படி செய்தாலும் நம்ம இட்லி சாம்பாரோ அல்லது சட்னியோ வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த இன்ஸ்டன்ட் மெதுவடை ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.